முருகன் தமிழ் கடவுள், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்க. அறுபத்தி ஏழுலேருந்து அதிகாரத்தில் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறீங்க. ஐந்து முறைக்கு மேலே முதலமைச்சராக இருந்துட்டீங்க. அப்பெல்லாம் தமிழ் கடவுள் முருகன், முத்தமிழ் கடவுள் முருகன் தெரியாத உங்களுக்கு இப்போ ஏன் தெரியும்? தமிழ் கடவுள் முருகன் ஏற்கனவே சீமான் சொன்னதுக்கு நீங்கள் என்னன்னு சொன்னீங்க?
பார்க்கப்படும்.
பாசிச இந்துத்துவானுடைய இன்னொரு முகம் நாம் தமிழர் கட்சி சீமான். இந்துத்துவா வேலையை கையில் எடுத்துக்கொண்டு இவர் செய்கிறார். முருகன்ற பேர்ல இப்படிலாம் செய்கிறார். இப்போ நீங்கள் என்ன வேலையை செய்துட்டு இருக்கிறீங்க? அதே வேலையை தானே செய்துட்டு இருக்கிறீங்க. பத்து மடங்கு செய்துட்டு இருக்கிறீங்களா சீமானை விட? இப்போ நீங்கள் யாருங்க? என்ன முத்தமிழ் ரொம்ப குறைச்சலாக சொல்றேன். இவ்வளவு பற்று இருக்கக்கூடிய நீங்கள் முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் தான் மந்திரம் போடுங்க சட்டத்தை, முடியுமா உங்களால? அப்புறம் பாஜகவுடைய பின்வாசல் வழியாக கை கோத்துக்கிட்டு புழுங்கிட்டு இருக்கிறது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்க ஒரு உத்தரவு போட்டுங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் தமிழ் கடவுள் முருகன் நீங்க தான் சொல்லி இப்ப ஞாபகப்படுத்தி முத்தமிழ் முருகன் வச்சுட்டீங்க, கரெக்டா? இப்போ முத்தமிழ் முருகனுக்கு ஒரு தமிழ்லையும் மந்திரம் இல்லைன்றது வெக்கக்கேடா வேதனையா நீங்களே சொல்லுங்க. அப்போ இதெல்லாம் யாருக்காகனா காவியினுடைய இன்னொரு மறுரூபமாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களை நீங்கள் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நீங்கள் ஒரு சிக்னல் காட்டுறதுக்கு இதெல்லாம் செய்யுங்க. இது சொல்லுங்க.
இல்ல, பொதுவாக மாநில அரசும் மத்திய அரசும் ஆஹ் இணக்கப்போக்கு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கணும்.
இப்போ
அதே நேரம் ஆஹ் கொள்கை ரீதியான எதிர்ப்புகள் அப்படின்றது அது கண்டிப்பா இருந்தேதான் ஆகணும். அதுல இணங்கி போயிடக்கூடாது அப்படின்றது.
இதே இணக்க இதே இணக்க போக்கு இருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் அடிமை அரசுன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஸோ இந்த அணுகுமுறைகள், இந்த செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த கோணத்துல தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு கோணம் இல்லை. மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில பிரிவு கருப்பு சட்டை சட்ட
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபிநாத். வணக்கம், நல்லா இருக்கேன்.
முருகன் மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடத்தப்பட்டது. ஒரு பக்கம் இந்து சமய அறநிலையத்துறையினால அது ஒரு அவங்க சொ பாயிண்ட் ஆஃப் வியூ படி அது ஒரு பாசிட்டிவான வகையில தமிழ் கடவுளுக்கான ஒரு விஷயமாக அதெல்லாம் முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னாலும் கூட, இன்னொரு பக்கம் பாஜக திமுக உறவு அப்படின்னு அந்த பேச்சு ரீசண்டா எழுந்ததுக்கு அப்புறம் அப்படியான ஒரு விஷயம் நடக்கும்போது அரசியல் ரீதியாக இதை விமர்சிக்கவும் செய்யறாங்க திமுகவுக்கு எதிராக. அந்த முருகன் மாநாடு பத்தின உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
நான் ஒரு கேட்கறதுக்கு மட்டும் நீங்கள் சரி தவறுன்னு சொல்லிட்டே வாங்க, எனக்காக வேண்டி தயவு செய்து. என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முருகன் தமிழ் கடவுள், தமிழ்நாட்டில் இங்கே தான் இருக்கிறார், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்க.
தமிழ் கடவுள். ஆமா, தமிழ் கடவுள்.
அறுபத்தி ஏழுலேருந்து அதிகாரத்தில் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறீங்க. ஐந்து முறைக்கு மேலே முதலமைச்சராக இருந்துட்டீங்க. அப்பெல்லாம் தமிழ் கடவுள் முருகன், முத்தமிழ் கடவுள் முருகன் தெரியாத உங்களுக்கு இப்போ ஏன் தெரியுது? சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
இல்ல, பண்ணாதது ஒரு பக்கம் தவறு அப்படின்னாலும் இப்ப பண்ணதுக்காக அதை வந்து இந்த விஷயத்தை வச்சு அதை சந்தேகிக்கணுமா?
சந்தேகிக்கணுமான இல்லை. நீங்க இங்க தான் இல்லைங்க.
இல்ல இப்பவாவது பண்ணிட்டோமே அப்படின்னு பார்க்க கூடாது.
தமிழ் கடவுள் முருகன் ஏற்கனவே சீமான் சொன்னதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? பாசிச இந்துத்துவானுடைய இன்னொரு முகம் நாம் தமிழர் கட்சி சீமான். இந்துத்துவா வேலையை கையில் எடுத்துக்கொண்டு இவர் செய்கிறார். முருகன்ற பேர்ல இப்படிலாம் செய்கிறார். இப்ப நீங்க என்ன வேலையை செய்துட்டு இருக்கிறீங்க? அதே வேலையை தானே செய்துட்டு இருக்கிறீங்க. பத்து மடங்கு செய்துட்டு இருக்கிறீங்களா சீமானை விட? இப்ப நீங்க யார் சொல்லுங்க? சொல்லுங்க, கேட்குற கேள்வி சொல்லுங்க. இப்ப திமுக நபர்னு யாருன்னா கூட்டிட்டு வந்தீங்கன்னா ஒரு சீனியர், நான் இதே மாதிரி கேள்வி அவங்க கிட்ட வைக்கிறேன் விவாதமா வேணா நீங்க இன்னும் ஏற்பாடு பண்ணுங்க. நான் கேட்கறேன்.
ம்.
இதே கேள்வியை சீமான் வேல் தூக்குன போது நீங்க என்னென்னலாம் பேசுனீங்க? இந்துத்துவா தான் இன்னொரு வடிவமாக நாம் தமிழர் கட்சி இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னீங்க. அப்புறம் இதே ஐயா ஸ்டாலின் வேல் கையில் எடுத்தார்ல, எதனா பேசுனீங்களா?
ம்.
பேசுனீங்களா? நீங்க என்ன சொல்லிட்டு அதிகாரத்துக்கு வந்தீங்க? தெற்கே இந்துத்துவாவை நுழைய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரே ஒரு சீன பெருஞ்சுவரும் நாங்கள் தான் சொன்னீங்களா இல்லையா? இந்துத்துவா எந்த நேரத்திலும் உள்ள நுழைய விட மாட்டோம். இப்போ எப்படி உள்ள வருது?
ம்.
நடப்பது எல்லாம் இந்துத்துவானுடைய மறு வேலை. அது தேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அங்கமாக திமுக இன்னைக்கு நான் செய்துக்கிட்டு இருக்கின்றேன். நீங்க மறுக்க முடியுமா அந்த விஷயத்துல? என்ன வேலை செய்றீங்க? நீங்க வந்ததுலேருந்து இந்த இந்துத்துவானுடைய வேலையெல்லாம் உங்களுக்கு அதிமுக பீரியட்ல உங்களுக்கு ஒருத்தர் இருந்தார், ராஜேந்திர பாலாஜின்னு காவி கட்டிக்கிட்டு பாஜக சார்பாக பேசுறப்ப அவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணீங்க. இப்போ அதே காவியை தான் சேகர் பாபு கட்டிட்டு இருக்கிறார். ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறீங்களா? எங்கேயாவது மாறுபாடு இருக்குதா நான் சொல்றதுல?
இல்ல, அதை ஒரு ஆன்மீகமாக பார்க்கலாம் இல்லையா? இப்போ ஒரு அரசு அரசு வந்து இதை எடுத்து பண்ணுது, அரசு வந்து இதை எடுத்து பண்ணுது, மக்களுடைய நம்பிக்கைக்கு வழிவகுக்கிற வகையில, யாருடைய நம்பிக்கையும் சீர்குலைக்காத வகையில, நம்பிக்கையை வந்து காப்பாற்றும் வகையில அரசு இருக்கிறது அப்படின்றத, குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரானவர்கள்ன்ற பார்வையை வந்து போக்கடிச்சிருக்கு இந்த விஷயம்.
அப்ப இத்தனை ஆண்டுகளாக நீங்க ஆன்மீகம்னா சரி, பெரியார் எங்க வச்சிருக்கீங்க? அரசு பெரியாரை நீங்க பெரியார்
இந்த இதன் மூலமாக.
எப்ப இப்பதான் வருதா உங்களுக்கு அந்த ஆசை? இப்போ இதுக்கு முன்னாடி இந்துத்துவாவுக்கு எதிராக இருந்துட்டீங்களா?
ம்.
இந்து மக்களுடைய இதை நீங்க பெருசா பண்ணிட்டு இருந்தீங்களா? இப்போ நான் வந்து யாருக்கும் இல்லாத புதிய அவதாரம் இப்போ மட்டும் சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? இதே ekalaivan இதே கோபிநாத் தான் இதுக்கு முன்னாடி இருக்கிறோம். திடீர்னு இப்போ மட்டும் எங்களுக்கு குணம் மாறுதுன்னாக்கா ஏன் மாறுது? என்ன காரணம்? ரொம்ப பயந்து போயிட்டீங்களோ பாஜகவுக்கு?
ம்.
ரொம்ப பயந்துட்டீங்களோ சொல்லுங்க. இல்லை இல்லை நீங்கள் சொல்றதெல்லாம் நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம், நீங்கள் சொல்லாததுக்கு மேலேயும் நாங்கள் செய்யறோம்னு சொல்றீங்களோ? என்ன முத்தமிழ் ரொம்ப குறைச்சலாக சொல்றேன். இவ்வளவு பற்று இருக்கக்கூடிய நீங்கள் முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் தான் மந்திரம் போடுங்க சட்டத்தை, முடியுமா உங்களால? அப்புறம் பாஜகவுடைய பின்வாசல் வழியாக கை கோத்துக்கிட்டு புழுங்கிட்டு இருக்கிறது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்க ஒரு உத்தரவு போட்டுங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் நீங்க திரும்ப திரும்ப இதில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க? சான்ஸ்கிரிட்டிலும் மந்திரம் ஓதப்படும் போடுங்க வேணா, தமிழிலும் மந்திரம் ஓதப்படும் ஏன் போடுறீங்க நீங்க?
ம்.
அப்ப நீங்க முருகனுக்கு இவ்வளோ மெனக்கிடுற நீங்க அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
அது எதுவுமே நீங்க செய்யலையே. அப்புறம் என்ன உங்க முருகன் என்னன்னா
இல்ல அது இந்துக்களுக்குன்னு பொதுவான ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த மந்திரங்கள் ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது, ஸ்லோகங்கள் சொல்றதுன்றது இல்ல இந்து மத நம்பிக்கையில அது இருக்கிறதுனால அதை அதை நீக்காம அப்படி.
அப்படி ஒண்ணுமே இல்லையே, அப்படி ஒண்ணுமே இல்லையே. அப்படி இந்துக்க இந்து மத நம்பிக்கையில இப்படின்னு ஒண்ணு வந்தது பத்தி அதே இந்து மத தலைவர்களை தான் சொல்றாங்க. தமிழ்ல கொடுக்கறதுல என்ன முன்னிலை முன்னிலைப்படுத்தல என்ன தப்பு வந்துடுதுன்னு கேட்கறாங்க. நீங்க தமிழ் பேசி வளர்ந்தீங்க, அதிகாரத்துக்கு வந்திருக்கீங்க, சும்மா இல்லை. தமிழ் என்பதற்காக மொழி பேர்ல போராட்டம் நடந்த மண் தமிழ் மண். எந்த மாநிலமும் இல்லாம பெரிய அளவுல உயிர் தியாகம் பண்ணி ஐநூறு பேருக்கு மேல இழந்த மண் தமிழ் மண். அதில் அதிகாரத்துல வந்து உக்காந்தவங்க நீங்கன்றதால இந்த விவாதம் உங்ககிட்ட வருது, திமுக கிட்ட, மற்றவங்க கிட்ட இல்லை. இவ்வளவும் பேசி தமிழ் பேசி அரசியல் வளர்த்து அது பேர்ல நீங்க அதிகாரத்தில் உட்காந்துங்கிற நீங்க இன்னைக்கு வந்து தமிழ் கடவுள் முருகன் அரசியல் வேலை தூக்கிட்டு போறீங்க. அந்த பக்கம் தமிழ் கடவுள் முருகனுக்கு அப்படின்றீங்க, அப்புறம் தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்றதுல ஏன் நீங்களே சொல்லுங்க. சாய்பாபாட்ட வந்து கேட்கல, வடநாட்டு சாமி எல்லாம் நீங்க கேட்கல. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி ஹரே ராம ஹரே கிருஷ்ணன் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதை யாரும் இங்கே கேள்வி கேட்க போறதில்ல. ஏன் தமிழ் கடவுள் முருகன் நீங்க தான் சொல்லி இப்போ ஞாபகப்படுத்தி முத்தமிழ் முருகர்னு வச்சுட்டீங்க, கரெக்டா? இப்போ முத்தமிழ் முருகனுக்கு ஒரு தமிழ்லையும் மந்திரம் இல்லைன்றது இது வெக்கக்கேடா வேதனையா நீங்களே சொல்லுங்க. அப்போ இதெல்லாம் யாருக்காகனா காவியினுடைய இன்னொரு மறுரூபமாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களை நீங்கள் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நீங்கள் ஒரு சிக்னல் காட்டுறதுக்கு இதெல்லாம் செய்யறீங்க. பார்த்தீங்கன்னா
அந்த மாநாட்டுல சில தீர்மானங்கள் சொல்லப்பட்டது. இப்போ அதை வந்து பிசிகா எம்பி ரவிக்குமார் கூட அதை விமர்சிச்சு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதுல பர்டிகுலர்லி வந்து பாடத்திட்டத்துல இந்து முருகன் பத்தின விஷயம், அந்த கந்த சஷ்டி விஷயங்கள் இதெல்லாமே கொண்டுட்டு வரணும், அதை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பாடத்திட்டத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ற அந்த
இந்து அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கல் பள்ளி கல்லூரிகளில் இது சம்பந்தமான இந்த இந்த கடவுள் சம்பந்தமான பாடத்திட்டங்களை வைக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க.
கீழே இருக்கிற கல்லூ பள்ளி கல்லூரிகள்ல மட்டும்தான்
இதுக்கு ரெண்டு பக்கமும் விமர்சனம் வருது. இது இந்துத்துவா, ஆமாம், இலக்கியங்கள்லாம் வருது.
முருக பக்தி இலக்கியங்களை பேஸ் பண்ணி இருக்கிற பாடம்
இந்துத்துவா வந்து வளர்ப்பதற்கு காரணம்னு ரவிக்குமார் தோழர் சொல்றாரு. சரி, அதுக்கு என்ன செய்ய போறோம்? என்ன குறைஞ்சபட்சம் கோயில்களில் தமிழ் வழிபாடுன்றதுக்கு அவங்க என்ன உத்தரவாதம், அவங்க என்ன முன்னெடுப்பு பண்றாங்க தோழர் ரவிக்குமார்? இப்போ இந்த பக்கத்தில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க தமிழிசை மேடம் அவர்கள். கிறிஸ்துவ பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ன வரைக்கும் போய் நின்னோடனே பிரேயரில் அந்த பத்து கட்டளையை சொல்லணும் எல்லா பள்ளிகளிலும். இஸ்லாமிய பள்ளியில் அவங்க மார்க்கத்தினுடைய இதை சொல்லிட்டு தான் நீங்கள் இதெல்லாம் தொடங்கணுன்ற மாதிரி இதுக்கு ஒரு முறை இருக்குதுல என்ன தப்புன்னு அவங்க கேட்குறாங்க. இந்து அப்படின்றது மட்டும் ஏன் குறிப்பிட்ட அரசு எல்லாத்துக்கும் பொது அப்படின்னு அங்கே ஏன் பார்க்குறீங்க? அது ஒரு குறிப்பிட்ட மதம், ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு அப்படின்னு ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு விவாதத்தை வைக்கிறாங்க. இது வைக்கிறதால மட்டுமே இங்கே இந்துத்துவானுடைய எல்லா வேலையும் வந்துடுதுன்னு தோழர் ரவிக்குமார் சொல்றாரு. இப்போ நடப்பது எல்லாமே இந்துத்துவானுடைய வேலை தான், அவருக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு நான் கேள்வி கேட்குறேன். இது எல்லாமே அதுதான், இது எல்லாமே கல்வியை வைக்கிறதால மட்டும் உங்களுக்கு ஒன்னே காவி மயம்னு வந்தல.
காவிமயம் காவிமயமான கல்வி அப்படின்னு
இப்போ ஐயா சேகர் செய்துட்டு இருக்கிறது முழுக்க காவி மயமானத்துக்கான வேலை தானே, அதை ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்கன்ற. வேற நீங்க என்ன செய்துட்டு பாரு. கோமடம்னு சொல்லிட்டு எங்கேயாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா நாலு ஸ்டேட்ல எங்க இருக்குது கோமடம்? அதெல்லாம் எங்க இருந்துச்சு? ஊபிக்கு அடுத்தது முதல்ல கொண்டு வந்து இங்கே தான் சொருகி நீங்க வச்சீங்க. செய்தது யாரு? உங்க இந்து அறநிலையத்துறைங்கிற கருப்பு சட்டையில் இருக்கக்கூடிய காவி நீங்கள் தான் செய்கிறீங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது அடுத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் தான் நாங்கள் தான் நீங்கள் தான் பேர் சொல்லிங்கிறீங்க. நான் சொல்லலை கோபிநாத், நீங்கள் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம்.
பத்தாயிரம் கோயில்களுக்கு மேல் நாங்கள் வந்துட்டு குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம். வறுமையில் இருக்கிற கோயில்களுக்கும் நாங்கள் நிறைய நிதியெல்லாம் ஒதுக்கி செய்துட்டு இருக்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட இந்து அறநிலைத்துறை ஏக்கர் ஆறாயிரம் ஏக்கருக்கு மேலே நாங்கள் தான் வந்து ஒதுக்கி மீட்டு கொடுத்துருக்குறோம். எவ்வளோ நீங்கள் தான் தம்பட்டை அடிச்சுக்கிறீங்க. இப்போதெல்லாம் என்ன வேலை அது? இந்துத்துவா இங்கே செழித்தொழுங்கி இருக்கிறதுன்னு தெரியுமா இல்லையா? ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலாம் இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியோ மற்ற மற்ற நிகழ்ச்சியும் எதுவும் அவ்வளோ பரவாயில்ல எங்கேயுமே இருக்காது. நானும் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், நீங்களாம் இங்கே தான் சுற்றிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அப்படியே எங்கே பார்த்தாலும் ஜெகஜோதியாக இருக்குது. அப்போ நீங்கள் தானே காரணம் வளர்க்குறதுக்கு, அது வளர்றதுக்கு.
ம்.
இந்து மத நம்பிக்கைன்றது இன்னைக்கு நம்பிக்கை கரெக்டு சரி எல்லாம் கும்பிட்றாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரசியல் எடுத்து செய்துட்டு இருந்தீங்கல்ல, அது என்ன ஆச்சு? நீங்களே தான் வெறுப்பு விதைச்சிங்க. பார்ப்பன, ஆரிய, இந்துத்துவ, பாசிச எல்லாம் சொன்னீங்க கரெக்டாக. இப்போ நீங்களே நன்றீங்க இந்து தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ரெண்டும் நீங்கள் தான். யாருன்னு ஒருத்தர் தெரியல, அந்த பக்கம் இந்த பக்கம் நில்லுங்க.
ம்.
தோழர் ரவிக்குமார் கேட்கறது கரெக்டு. ஆனால் செய்கிற வேலை முழுக்கவே காவிக்கு துணையாக தான் போயிட்டு இருக்குது. அதை திமுக கிட்ட அவர் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அப்ப அதுக்காக இந்து மதத்துல இருப்பவர்களுக்காக எதுவுமே செய்யக்கூடாதா திமுக அப்படின்னு ஒரு கேள்வி.
ம் ம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரல, உங்களை செய்ய வேணும்னு இல்லை.
ம்.
நீங்கள் அஞ்சு வருஷமாக செய்துட்டு தானே இருக்கீங்க. ஆனால் அஞ்சு வருஷமும் இல்லாத உழைப்பு இப்போ ஏன் விழுந்து விழுந்து செய்கிறீங்க? என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் அதனுடைய மறுமுகமாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து தடுக்கக்கூடியவர்கள் இல்லை, இந்துத்துவாவை தடுக்கக்கூடிய சக்தி நீங்கள் இல்லை அப்படின்றத நிரூபிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரேன். அது செய்யக்கூடாது, பேசக்கூடாது இல்லை.
இதெல்லாம் பேஸ் பண்ணி திமுக பாஜக உறவுன்ற விஷயம் எழும்போது அதற்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிலடி கொடுக்கிறார்.
ம்
அதாவது கண்டிப்பாக ஒருபோதும் வந்து நம்ம பாஜகவோடு திமுக கூட்டணி போறதோ இல்லை இந்த மாதிரியான நெருக்கம் காட்டுறதோ இதெல்லாமே வந்து கண்டிப்பா கிடையாது. இங்க வந்து ஆஹ் உரிமைகளுக்காக கண்டிப்பாக இங்க திமுக வந்து இங்க இருந்து மத்திய அரசோடு பாஜக அரசோடு ஆஹ் வாதிடும். அந்த இந்த மாதிரியான சில விஷயங்கள் எப்பவுமே இணங்கி போயிட மாட்டோம், சேர்ந்துட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்றாரு.
ம் ம் உரிமைக்காக உரிமைக்காக குரல் கொடுப்பாங்க.
கூட்டணியா அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி, ஐ மீன் உறவா உறவா அப்படிலாம் எதுவும் கிடையாது.
என்ன உரிமைக்காக கொடுத்தீங்க? போன மாதம் வந்து மத்திய நிதி ஆயோக் கூட்டத்தை கூட்டப்ப தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் சொன்னீங்களா? நீங்கள் தானே சொன்னீங்க. இதே ஐயா தானே சொன்னார், முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா. இப்போ உங்கள் அப்பாவுடைய நூறு காசு நாணயம் வெளியிடுறதுக்கு அதே பாரதிய ஜனதா கட்சி மத்திய அமைச்சரே தான் வரணும்னு ஏன் கூப்பிட்டீங்க? சொல்லுங்க நீங்கள். இதுக்கு ஒரு பதிலை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் மக்களுடைய நலன் அப்படின்றப்ப இங்கே என்ன உரிமையை ஆ
இல்ல அதே விஷயத்துக்கு நன்றி தெரிவிக்கும் போதும் கூட அதே விஷயத்துக்கு நன்றி தெரிவித்து தெரிவிச்சதுக்கு அப்புறமா இந்த மெட்ரோ திட்ட பணிகளுக்காக சரியா நிதி ஒதுக்கலைன்னு சொல்லி அதுக்கான கண்டனங்களையும் பதிவு பண்ணாங்க.
கண்டனங்களை பதிவு பண்ண நீங்கள் சொல்றீங்க. நாங்கள் இப்படியெல்லாம் இருந்துக்கிறோம் நடிச்சுக்கிறீங்க நீங்கள் பேருக்காக.
நீங்கள் தான் இருக்கீங்க. இது வரைக்கும் மத்திய அரசுல தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலே திமுக தான் ரொம்ப அந்யோன்யமாக ஒதுங்கி கூட இருந்தது. அதிகபட்சமாக ஒன்றிய மத்திய அரசோட இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் இந்த கொடி ஏற்றுற உரிமையை நீங்கள் வந்து சட்டப்பூர்வமாக கொண்டு வந்தது நாங்கள் தான் இந்தியாவுக்குன்னு சொல்லிக்கிறது தவிர்த்து வேற என்ன உரிமைகள் இது வரைக்கும் திரும்ப நீங்கள் கூட்டணும் வந்தீங்க கொண்டு வந்தீங்க? அதாவது ஒன்று சொல்லுங்க. கல்வி நீங்கள் இருக்கும்போதே கோவணம் உருவி எடுத்துன்னு போயிடுச்சு எல்லா துறைகளிலுமே. இப்போ சுகாதாரத்துறையில் இப்போ தான் நீட்டுன்னு கொண்டு வந்தால் அது இதுன்னு கொண்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே அவங்க உரிமை எடுத்துகிட்டு போக போகிறாங்க. வேளாண் துறையில் ஒரு பகுதி அங்கே ஏற்கனவே போயிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் ஒரு ஒரு உரிமை இங்கிருந்து போயிட்டு இருக்குது. சுதந்திரம் வாங்கும்போது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி முழக்கம் கரெக்டா? மாநிலத்தில் சுயாட்சி, குறிப்பிட்ட போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு, நாணயம், அது அப்புறம் இராணுவம், இப்படி குறிப்பிட்ட சிலதை தவிர்த்து ரயில்வே துறை இதெல்லாம் தவிர்த்து மீதெல்லாம் மாநில அரசுடைய பெரும் பங்குல இருந்தது.
ம்.
இத்தனை ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்திரா காந்தி பீரியட்லேருந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் என்ன இது வரைக்கும் மீட்டுக்கிட்டு வந்திருக்கீங்க? எங்கள் மாநில உரிமையை என்ன பேசுகிறீங்க? உங்களுடைய உரிமையை பாதுகாத்துக்கிறதுக்காக அரசியல் பண்ணுறீங்களா? மாநில உரிமையை பாதுகாத்துக்கொள்ள அரசியல் பண்ணுறீங்க? ரெண்டு கேள்வி இருக்குது. நான் அதுக்கு தான் ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொன்னேன். மாநிலத்தினுடைய உரிமை அப்படின்றப்ப நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் நேருக்கு நேராக உக்காந்து நீங்கள் ஒரு பிரதமர் இந்த மக்களுடைய வரி பணத்தில் அதிக பெரும்பான்மை தமிழ்நாட்டிலிருந்து வருது எடுத்துக்கிறீங்க, ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவ்வளோவா நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஐயான்னு அங்கே நீங்கள் யுத்தம் போட்டு நீங்கள் வந்து பங்கு வாங்கிட்டு வர வேலையை செய்திருந்தீங்கன்னா நியாயம். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறீங்க, வஞ்சிக்கிறதுன்னு சொல்லிவிட்டு வஞ்சிக்கக்கூடிய அந்த ஆட்சியை நூறுரூவா காசுக்காக கூட்டின்னு வந்து மண்டி போட்டது ஏன்? அந்த கேள்விக்கு பதில் நீங்கள் மட்டும் சொல்லுங்கள். இதை கேளுங்க, நீங்கள் என்ன காரணம் இது சொல்லுங்க.
இல்ல, பொதுவாக மாநில அரசும் மத்திய அரசும் இணக்கப்போக்கு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கணும்.
இப்போ
அதே நேரம் கொள்கை ரீதியான எதிர்ப்புகள் அப்படின்றது அது கண்டிப்பா இருந்தேதான் ஆகணும். அதுல இணங்கி போயிடக்கூடாது அப்படின்றது.
இதே இணக்க இதே இணக்க போக்கு இருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் அடிமை அரசுன்னு சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? அதிமுக அரசு வாங்கிட்டு வந்த அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியை பின்னாடி நீங்கள் வந்து மோடி கூட உறவு வச்சுக்கிறதுக்கு நீங்கள் சொன்ன வார்த்தைன்னா பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் வெள்ளி தட்டில் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க ஒன்றிய அரசு, உங்ககிட்டயே கொடுத்தாங்க நீங்கள் சொன்னீங்க. ஆனாலும் அப்போ வந்து உங்களுக்கு முதல்வர் வந்து பிரதமர் வந்து தேவைப்பட்டது. இப்போ உங்களுக்கு விளையாட்டு விழா நடத்தணும்னா மோடி தான் வேணும் அப்படின்னு போய் கூட்டின்னு வரீங்க, நாணயம் வேணும்னா அவர் தான் வேணும்னு இப்போ கூட்டின்னு வரீங்க. அப்புறம் பார்த்தா எங்களுடைய உரிமைகள்லாம் இருக்குது அப்படின்னு இப்போ சவுண்ட் விடுறீங்க. எது உண்மை ரெண்டுல சொல்லுங்களேன். சுயநலத்துக்காக நான் எல்லாமே நீங்கள் விட்டு கொடுத்துட்டு உட்காந்து கூட்டின்னு வந்துடுறீங்க. மக்கள் நலனா நாங்கள் புறக்கணிப்போன்னு உட்காருங்க. அதானே உதாரணம், அப்படித்தானே நடந்துக்கிட்டு இருக்குது. சொல்லுங்க, வேற என்ன நீங்கள் உரிமையை மீட்டுட்டு வந்தீங்க சொல்லு.
ஸோ இந்த அணுகுமுறைகள், இந்த செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த கோணத்துல தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு கோணமும் இல்லை. மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில பிரிவு கருப்பு சட்டை போட்ட திமுக, அதுதான் ஒரே வார்த்தை சொல்றேன். நீங்கள் அந்த வேலையை தான் செய்துக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய ஒரு முன்னோட்டம் தான் தேர்வோட்டி காட்டுறீங்க தமிழ் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல ஏன் மந்திரம் இல்லைன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. புரியுதுல? எவ்வளோ விஷயமும் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வச்சு செய்துக்கிட்டு வந்து எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. எதையாவது ஒன்று எதிர்த்தீங்கன்னா எதுவுமே எதிர்க்கலை. மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களும் நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்றீங்க. ஏதாவது எதிர்க்கிறீங்களா நீங்கள்? பரந்தூர் இது காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்களா? மோடி அரசு அதானியோடு கை கொடுக்கிறது கை கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் போட்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு அதானி கூட எத்தனை ஒப்பந்தம் அவங்க கையெழுத்து போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கன்னு போட்டது. அதோட சத்தங்கான உங்ககிட்ட இருந்து. இப்போ அதே அதானியுடைய விரிவாக்கத்துக்கு நீங்கள் தான் தலை மேலே வச்சுக்கிட்டு செய்கிறீங்க. மக்கள் போராடுறாங்க, மீனவ மக்கள், போலீஸை கொண்டு அடக்கிறது நீங்கள் தான், கரெக்டா? இந்த பக்கம் பரந்தூர் விமான நிலையம் கடந்த முறை எதிர்த்த நீங்கள் இப்பொழுது நாங்கள் செய்து முடிப்போம்ன்றத மக்கள் போராடுறாங்க. அந்த மக்கள் மேலே குண்டாசு வழக்கு போடுறதும் நீங்கள் தான். மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து பொறுப்பேற்கிறார் ஒரு போராட்டக்காரர். கடந்த காலங்களில் நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அதே குண்டாஸ் போட்ட தலைவரோடு மேடையில் பேசிட்டு இருந்தீங்க. இந்த வேஷமும் நீங்கள் தானே போட்டீங்க.
ம்.
வேற ஏதாவது ஒரு மத்திய அரசு திட்டத்தை எங்களுக்கு எதிரானதுன்னு ஏதாவது ஒன்று எதிர்க்கிறதா இன்னைக்கு தேதி சொல்ல சொல்லுவாங்க. எல்லாமே கடந்த காலத்தில் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்த்தீங்க. பாடத்திட்டம் ஆ ஐயோ ஆஹா ஓஹோ பாஜகவுடைய பாடத்திட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஏற்பாமா, போடு கமிட்டியை, மாநிலத்துக்குன்னு நாங்கள் ஒரு கமிட்டியை போடுறோம்னு பண்ணீங்க. இப்போ அதில் வந்து முக்கிய தலைமையில் இருந்தவர் முனைவர் டாக்டர் மிகப்பெரிய கல்வியாளர் ஜவஹர் நேசன் அவருக்கு வந்து இப்போ தலைமை பொறுப்பு வந்து விலகி போகிறப்ப இது ஒன்றும் இல்லை, மாநில அரசுடைய எல்லா கல்வி திட்டமும் இதுக்குள்ளே இருக்குது, எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு வேற வேற பேர் வேற வேற பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறாங்க, அம்பலப்படுத்திட்டு போகிறாங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்க்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க நான் கோபிநாத், ஏதாவது ஒன்று.
ஓகே.
இப்போ நான் சொன்னதில்லை, நான் உண்மையிலே அவங்க மேலே காழ்ப்புணர்ச்சி அரசியல் அது இதுன்னு சத்தியமாக பேசலை. அவர்கள் செய்திருக்கிறதுல எவ்வளவு முன்னுக்கு பின் முரண், எவ்வளவு நாடகத்தை போட்டு கொண்டு இருக்கிறார்கள், இன்னும் மக்களை எப்படியெல்லாம் நம்ப வச்சுட்டு இருக்காங்க. காலத்துக்கும் சுய சந்தர்ப்பவாத அரசியல், அந்த அதிகாரத்துக்காக எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவோம் நாங்கன்றதை அன்னைக்கு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகுன்னு சொன்னதுலேருந்து இன்ன வரைக்கும் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் பாருப்ப நாங்கள் நிகழ்காலத்தினுடைய ஒரே ஒரு பெரியார் மோடி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இவங்க மாறிடுவாங்க. திமுக நடக்குமா இல்லையான்னு நீங்க வேணா பாருங்க.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளவு நேரமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம் கோபிநாத், வணக்கம்.